அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் குறித்து தான் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்வதன் மூலமாக என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தீராத கடன் பிரச்சனை வந்து தீரும். அதே போல் நோய்கள் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அது எல்லாமே வந்து நீங்கும். கர்ம வினைகள் வந்து நீங்கும். என்ன செஞ்சாலும் நம்மளுடைய கஷ்டம் வந்து தீரவே மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் இது எல்லாமே சொடக்கு போடும் நேரத்தில் வந்துட்டு தீரும் அப்படின்னே சொல்லலாம். எந்த நல்லதுமே நடக்கவே மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இனி தொடர்ந்து வந்து நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இத்தனை பலன்கள் தரக்கூடிய பரிகாரமாக செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ என்னமோ அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான். ஆனால் செய்வதற்கான அந்த நாள் அப்படின்னு பார்க்கும்போது அது சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அப்போது நம்ம இந்த நாளில் சிம்பிளான சில பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒன்றல்ல ரெண்டல்ல பல்வேறு சிறப்புகள் வந்திருக்கு. இது வந்து கோடியில் ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு சேர்க்கை வந்ததாக வந்து சொல்லுவாங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த நாள் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆனி மாதத்தின் ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாகவே திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாத சிவராத்திரியும் இன்றைக்கி நமக்கு இருக்குது. அதே போல் பிரதோஷமும் இருக்குது. இந்த சிவராத்திரி பிரதோஷம் ரெண்டுமே வந்து சேர்ந்து வந்தாலே சிறப்பு தான். அதுவும் திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருச்சந்திர சேர்க்கை வந்து இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த குருச்சந்திர சேர்க்கையினுடைய சிறப்பு குறித்து. இது நம்மளுடைய ஜாதகத்தில் இருந்ததுனாவே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். இன்றைக்கி தேதியில் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி இருபத்தி மூணாச்சா, இதில் வர ரெண்டுங்கிறது சந்திரனுக்கு உரியது, மூணுங்கிறது குருவுக்கு உரியது. இது திங்கட்கிழமை நாளில் வந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக சந்திர பகவானுடைய இருபத்தி ஏழு மனைவியர்களில் ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடித்தமான மனைவின்னு பார்க்கும்போது ரோகிணியை வந்து சொல்லலாம். அந்த ரோகிணி நட்சத்திரமானது இன்று மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே நமக்கு தொடங்குதுங்க. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னே வந்து இந்த நாளை வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் மதியம் மூணு டு நாலு குருவாரையில் ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக தான் இருக்கும். அதை செஞ்சிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அடுத்ததாக இன்று மாலை வரக்கூடிய பிரதோஷ வேளையான நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை நீங்கள் சொல்லலாம் அல்லது எழுதலாம். இதன் மூலமாகவும் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு பணம் சேரும். உங்களுடைய வாழ்க்கை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ஒரு ரூபாயும் ரெண்டு மிளகையும் ஒரு அரிசியும் வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன அந்த மூன்று பரிகாரங்களையும் நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை மூணில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கனாலும் சரி, இந்த நாளை மட்டும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. திரும்ப இது மாதிரி ஒரு சேர்க்கை வருமானு கேட்டால் அதுக்கு எத்தனை ஆண்டுகள் காத்திருக்கணுமோன்னே தெரியல. அதனால் கிடச்சிருக்கிறத கெட்டியாக வந்து பிடிச்சிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்லதே நடக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க, கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில் சந்திச்சிட்ருக்கேன், விடிவு காலம் கிடைக்காதான்னு நினைக்கிறவங்கெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் பெரும்பாலும் பிரதோஷ அன்னைக்கு அசைவம் வந்து செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல, சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலுமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிட்டே உள்ள பிரதோஷ வேலையில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளாரையாவது செய்யுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதுக்கு ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. சுற்றி பொட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்தது நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று தேவைப்படுது. இது வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நாணயம்னு இந்த ஒரு ரூபாயை வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருள். இது உங்களுக்கே வந்து தெரியும். இது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச இந்த தட்டில் கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து போட்டுக்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்களில் இந்த பச்சரிசியும் வந்து முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. மேலும் அரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்குரிய தானியமாகவும் பார்க்கப்படுது. இன்றைக்கி அவருக்குரிய நாளாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம அரிசியை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். நேற்றைய பரிகாரத்துலேயும் அரிசி வச்சு தான் சொல்லியிருப்பேன். இதுக்கும் வந்துட்டு நீங்கள் அரிசியவே பயன்படுத்துங்க. பச்சரிசி இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, ரேஷன் அரிசி இது மாதிரி கூட எடுத்துக்கலாம். கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் தட்டு எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அந்த தட்டில் வந்துட்டு இந்த அரிசியை வந்து போட்டுருங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை வந்து தேவைப்படுது. வெள்ளை நிற சர்க்கரையும் எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் நாட்டு சர்க்கரை பயன்படுத்துகிறீங்கன்னா அதுவும் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் சர்க்கரை அப்படிங்கிறது எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. அதனால் இந்த இனிப்பு பொருளை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதையும் வந்து இந்த அரிசி கூடவே வந்து போட்டுட்டு நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த குரு விரல் இருக்குது இல்லையா, இந்த குரு விரலால் நம்ம எடுத்து வச்ச இந்த அரிசியும் சர்க்கரையும் கலந்த கலவையில் நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கணும். இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். திங்கட்கிழமைங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம இதை வந்துட்டு வரைஞ்சிக்கிறோம். அடுத்ததாக உங்களுடைய இடது கையில் இந்த ஒரு ரூபாய் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஏலக்காய் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த ஏஞ்சல் நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு சொல்லுங்கள். Count five two zero seven four one eight zero eight. Count five two zero seven four one eight zero eight. மூணுமே பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான எண்கள்னு சொல்லலாம். கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டு பற்றி உங்களுக்கே தெரியும். இதுவும் பணவரவுக்கான ஒரு வார்த்தை, சரிங்களா? இதை வந்து சொல்லி முடிச்சிருங்க. அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனையும் வந்து பண்ணி பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கிடுச்சு, நிறைய பணம் வந்து சேர்ந்துடுச்சு, இந்த மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயும் இந்த ஒரு ரூபாயும் நம்ம ஸ்வஸ்திக் சிம்பல் வரைஞ்சி வச்சோம் இல்லையா, அரிசியும் சர்க்கரையும் கலந்த கலவையில் அதில் வந்துட்டு வச்சுருங்க. நடுவில் வந்து வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். முப்பது நிமிஷம் கழித்து இந்த ஏலக்காயும் ஒரு ரூபாயும் எடுத்து நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சர்க்கரையும் அரிசியும் இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஏதாவது ஒரு மரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் வந்துட்டு நீங்கள் போடுறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் பிரதோஷ வேலையான நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலையில் நாம் இது போல் மரத்துக்கடியில் போடுவதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய அந்த எறும்புகளோ இல்லை மற்ற ஜீவராசிகளோ அந்த பொருளை வந்து சாப்பிட்டு பசியாறும். இதன் மூலமாக நம்மளுடைய கஷ்டங்களும் கர்ம வினைகளும் வந்து குறையும். மேலும் பிரதோஷ நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியலன்னா வேணால் இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் இதை பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ ஒரே பரிகாரத்திலேயே பணம் சேர்வதற்கான மெத்தடும் பண்ணியிருக்கீங்க, கஷ்டங்கள் கவலையெல்லாம் தீரணுங்கிறதுக்காகவும் பண்ணியிருக்கீங்க. அதனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.